ஹாய் காய்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி வந்து ஒரு லாங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இதில் கிளாசிக் ப்ளாண்டி கரெக்டான ஹாஃப் கேஜி மெஷர்மெண்ட்டுக்கு நான் எப்படி பண்ணுறேன் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் காட்ட போகிறேன். ஃபஸ்ட்டு ஒயிட் காம்பவுண்ட் வந்து மெஷர் பண்ணி எடுத்துக்கலாம். ஒன் ஃபார்ட்டி கிராம் நமக்கு வந்து ஒயிட் காம்பவுண்ட் தேவை. நான் சொல்கிற மெஷர்மெண்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹாஃப் கேஜி மெஷர்மெண்ட்டு. இதில் நான் எல்லாமே வந்து கிராம் மெஷர்மெண்ட்டில் தான் கொடுத்துருக்கேன். நீங்கள் ப்ரௌனி பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு கிராம் மெஷர்மெண்ட்டு தான் கரெக்டாக வரும், பர்ஃபெக்டாகவும் இருக்கும். சாக்லேட் மெஷர் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறமா நான் வந்து மறுபடியும் அதை டேர் பண்ணிக்கிட்டேன். டேர் பண்ணிவிட்டு பட்டர் வந்து எடுத்துக்கிறேன். நான் மில்கி மிஸ்ட்டு தான் வந்து எப்போதுமே வந்து யூஸ் பண்ணுவேன். பட்டர் பார்த்திங்கன்னா ஹாஃப் கேஜிக்கு எயிட்டி கிராம் வந்து எடுத்துக்கணும். பட்டர் மட்டும் கொஞ்சம் கரெக்டாக மெஷர்மெண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஏன்னா அதிகமாக போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப சொத சொதன்ட்டு அந்த பட்டருடைய இது அப்படியே நம்மளுக்கு இருக்கும் சாப்பிட்றப்போ. ஒரு கிராம் வந்து முன்ன பின்ன இருந்துச்சுன்னா பரவாயில்லை. பட் வந்து ஒரு ஃபைவ் கிராம்ஸ் டென் கிராம்ஸ் அதே மாதிரிலாம் கூடவா ஆகிடாமல் பார்த்துக்கோங்க. தென் அடுத்ததாக நான் வந்து ஒரு மெஷரிங் கப்பு ஒன்று வச்சுருக்கேன். இதில் ஃபஸ்ட்டு நான் வந்து மைதா வந்து அளந்து எடுத்துக்கிறேன். மைதா பார்த்திங்கன்னா நைன்ட்டி கிராம் நமக்கு தேவைப்படும் ஹாஃப் கேஜிக்கு. நான் சொல்லியிருக்க மெஷர்மெண்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹாஃப் கேஜிக்கு தான் சொல்லியிருக்கேன். இதே நீங்கள் ஒன் கேஜி செய்யணும் அப்படின்னா அதை அப்படியே டபுள் பண்ணிக்கோங்க. கால் கிலோவுக்கு வேணும் அப்படின்னா அதை அப்படியே வந்து ஹாஃப் கேஜியை அப்படியே பாதியாக குறைச்சி நீங்கள் கால் கிலோ கூட பண்ணிக்கலாம். இப்போ நைன்ட்டி கிராம் மைதா அப்படின்னா ஃபார்ட்டி ஃபைவ் கிராம் வரும். இப்போ மைதா வந்து நான் நைன்ட்டி கிராம் எடுத்துக்கிட்டு ஒரு சீவர் வச்சு அதில் நான் வந்து இதே மாதிரி சேவ் பண்ணி எடுத்துக்கிறேன். கண்டிப்பாக வந்து இந்த ஸ்டெப்பை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்கள் வந்து இதே மாதிரி சலிக்காமல் போட்டிங்க அப்படின்னா அது வந்து நம்ம கேக்கில் வந்து ரொம்ப திட்டு திட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். தென் இதுக்கு முக்கியமான இன்க்ரீடியன்ட் பார்த்தீங்கன்னா மில்க் பவுட்ரு தான். மில்க் பவுட்ரு வந்து நம்மளுக்கு டென் கிராம் தேவைப்படும். மில்க் பவுட்ரு வந்து கண்டிப்பாக ஆட் பண்ணிக்கணும் பிளாண்டிக்கு. அப்போ தான் அந்த டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பவுடர் சுகர் வந்து மெஷர் பண்ணி எடுத்துக்கலாம். பவுடர் சுகர் தான் கண்டிப்பாக யூஸ் பண்ணணும். நீங்கள் கிரானுலேட்டட் சுகர் போட்டிங்க அப்படின்னா நம்மளுக்கு கரையிறதுக்கே ரொம்ப நேரமாகும். பிளாண்டி ஆகட்டும் ப்ரௌனி ஆகட்டும் எதுவாக இருந்தாலும் சரி, சுகர் வந்து நமக்கு நல்லா வந்து கரைஞ்சி வரணும். நமக்கு பவுடர் சுகரை யூஸ் பண்ணோம் அப்படின்னா தான் நம்மளுக்கு சீக்கிரமாக அது வந்து கரையும். அப்போ தான் நமக்கு எக்கு கூடயும் சீக்கிரமாக கம்பைன் ஆகி கிடைக்கும். இதுக்கு ஹாஃப் கேஜிக்கு பவுடர் சுகர் மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஒன் ஃபார்ட்டி கிராமு. பட் நான் வந்து ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் கிராம் தான் எடுத்திருக்கேன். Because நான் அதே மாதிரி போட்டு கொடுக்குறேன் அப்படிங்கிறப்போ ஒரு கஸ்டமருக்கு நான் அதே மாதிரி கொடுத்துருந்தேன். அவங்க வந்து ஓவர் ஸ்வீட்டாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ நான் அதனால் ஃபிஃப்டீன் கிராம் வந்து நான் கம்மி பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் நான் கஸ்டமருக்கு கொடுக்குறப்போ நல்ல ஒரு ஃபீட்பேக் கிடைக்கிது. எதனால் அப்படின்னா ஒயிட் காம்பவுண்டே வந்து உங்களுக்கு நல்ல ஸ்வீட்னஸோடு இருக்கும். இப்போ நம்ம பவுடர் சுகரும் அதிகமாக சேர்க்குறோம் அப்படிங்கிறப்போ நம்மளுக்கு ஸ்வீட்னஸ் ஓவராக தெரியுது. ஸோ அதனால் நான் ஃபிஃப்டீன் கிராம் மட்டும் நான் லெஸ் பண்ணிக்கிட்டேன். மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஒன் ஃபார்ட்டி கிராம் தான். ஸோ உங்களுக்கு எப்படி தேவையோ உங்கள் கஸ்டமருக்கு எப்படி விருப்பமோ அதே மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. நீங்கள் ஒன் ஃபார்ட்டி வேணாலும் போடலாம், இல்லை நான் போட்ட மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம்.
இப்போ எல்லாமே மெஷர் பண்ணி எடுத்துட்டோம். நெக்ஸ்ட் ஸ்டெப்பு பார்த்தீங்கன்னா பட்டரும் வந்து சாக்லேட்டையும் நம்ம மெல்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் ஓவனில் தான் வந்து மெல்ட் பண்ணுவேன். ஓடிஜியில் ஒன் எயிட்டி டிகிரிக்கு ஜஸ்ட் ஒரு த்ரீ மினிட்ஸ் மட்டும் வச்சு எடுத்துக்கோங்க. நான் வந்து சாக்லேட் வந்து கட் பண்ணாமல் போட்டேன். நான் கட் பண்ணி போட்டிருந்தேன் அப்படின்னா சீக்கிரமாகவே அது வந்து மெல்ட் ஆகி கிடச்சிருக்கும். நான் கட் பண்ணாமல் போட்டதுனால நான் மறுபடியும் ஓவனில் ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் வச்சு எடுத்துக்கிட்டேன். இதில் முக்கியமாக நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, ஒயிட் காம்பவுண்ட் வந்து அதிகமாக நீங்கள் சூடுபடுத்திடக்கூடாது. மேக்ஸிமம் அது த்ரீ மினிட்ஸ்லேயே வந்து கரெக்டாக வந்து கிடச்சிடுது. அப்படி இல்லை உங்களுக்கு ஓடிஜியில் வச்சு உங்களுக்கு பழக்கம் இல்லை அப்படின்னா நீங்கள் டபுள் பாயிலிங் மெத்தடில் கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஸோ இந்த ஸ்டெப் மட்டும் தான் நீங்கள் கவனமாக பார்த்துக்கணும். ஏன்னா அது வந்து திரி திரியாக ஆகிடும். ஓவராக ஹீட் ஆகிடுச்சு அப்படின்னா ஒயிட் காம்பவுண்ட் திரி திரியாக ஆகிடும். அதேமாதிரி இல்லாமல் மட்டும் பார்த்துக்கோங்க. இப்போ நான் எடுத்துருக்கிறது கரெக்டாக இருக்குது. நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். பட்டரும் காம்பவுண்டும் நல்லா மிக்ஸ் ஆகி வர அளவுக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். நல்லா நம்ம பார்க்கவே நம்மளுக்கு சைனிங் லுக் இருக்கும். இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள் எந்த அளவுக்கு சைனிங்காக சூப்பராக மிக்ஸ் ஆகி கிடச்சிருக்கு அப்படின்ட்டு. இது போல் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தென் நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க ஓவர் மிக்ஸ்லாம் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு. அதே மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. கேக்குக்கு தான் நம்ம அதே மாதிரி வந்து எதுவும் பண்ணக்கூடாது. தென் வந்து நான் மீடியம் சைஸ் உள்ள எக்கு வந்து ரெண்டு எக்கு எடுத்திருக்கேன். எக்குடைய measurement பார்த்தீங்கன்னா உங்களுக்கு forty five to sixty gram இருக்கலாம். ஃபார்ட்டி ஃபைவ் கிராம்லேருந்து சிக்ஸ்டி கிராம் வரைக்கும் உங்களுக்கு இருக்கலாம். இப்போ நான் வந்து ஹாஃப் கேஜிக்கு ரெண்டு எக்கு வந்து ஆட் பண்ணிக்கிறேன். தென் அது கூட டூ பிஞ்ச் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கிறேன். தென் வெனிலா எசன்ஸ் வந்து ஆட் பண்ணிக்கலாம். டூ டீஸ்பூன் அளவுக்கு வெனிலா எசன்ஸ் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு பவுடர் சுகர் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். பவுடர் சுகர் நல்லா கம்பைன் ஆகி நமக்கு கிடைக்கணும். அது வரைக்கும் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணும். சுகர் வந்து நல்லா டிசால்வ் ஆகணும். அது வரைக்கும் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும். நீங்கள் விஸ்க் வச்சும் வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம், இல்லை பீட்ரும் யூஸ் பண்ணிக்கலாம். ஹாஃப் கேஜி கால் கிலோலாம் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் விஸ்கே போதும். இதே நீங்கள் ஒன் கேஜி பண்ணுறீங்க அப்படின்னா பீட்ரு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ எல்லோவாக இருக்கிற எக்கு வந்து நமக்கு மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண ஒயிட்டாக கிடைக்கும். லைட்டு எல்லோயிஷாக இருக்கும். ஸோ அந்த டைம் வர வரைக்கும் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும். அப்போ தான் வந்து சுகர் வந்து நல்லா வந்து உங்களுக்கு டிசால்வ் ஆகிருக்குன்னு அர்த்தம். நம்ம வந்து கை வச்சும் பார்க்கலாம். விஸ்கில் வந்து கை வச்சு பார்க்குறப்ப நம்மளுக்கு திரி திரியாக இல்லாத அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். திரி திரியாக இல்லை நல்லா ஸ்மூத்தாக இருக்குது அப்படின்னா சுகர் வந்து நல்லா டிசால்வ் ஆகிடுச்சு. இப்போ எனக்கு சுகர் வந்து நல்லா டிசால்வ் ஆகிடுச்சு. நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். எக்கு வந்து ஃபஸ்ட்டு எப்படி இருந்துச்சு, இப்போ எந்த அளவுக்கு ஒயிட்டாக இருக்குது அப்படின்ட்டு. இந்த ஸ்டேஜ் வர வரைக்கும் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணும். தென் நம்ம மெல்ட் பண்ணி வச்சுருக்க காம்பவுண்ட் அந்த பட்டரை வந்து இந்த மிக்ஸ் கூட வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு பவுலில் உள்ள எல்லாத்தையுமே இதே போல் ஸ்பேச்சுலா வச்சு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம இதில் தான் measurement பண்ணி எடுத்துருக்கோம். ஸோ நீங்கள் அதிகமான வேஸ்டேஜ் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு measurement வந்து குறையும். ஸோ எல்லாமே வந்து ஜீரோ வேஸ்டேஜில் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு நம்ம ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதை வந்து நம்ம ஓவராக மிக்ஸ் பண்ணணும் அப்படின்னு இல்லை, நான் ஸ்பீடப் பண்ணி காட்டுறேன். பட் ஆனால் ஓவராக மிக்ஸ் பண்ணாமல் நீங்கள் லைட்டாக வந்து எக்கு ப்ளஸ் இந்த நம்ம போட்டிருக்க சாக்லேட் எல்லாமே வந்து மிக்ஸ் ஆகி வர அளவுக்கு மட்டும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் டைம்ஸ் மட்டும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிங்கன்னா நல்லா கம்பைன் ஆகி கிடைக்கும்.
தென் லாஸ்ட்டாக இது கூட மில்க் பவுட்ரு அண்டு மைதா வந்து நான் சேர்த்துக்கிறேன். ரெண்டு பேட்சாக நான் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் மிக்ஸ் பண்ணுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், அதனால தான். உங்களுக்கு ஒன் பேட்சாக வேணாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஆட் பண்ணி நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. மிக்ஸ் கொடுத்துட்டு நான் இன்னொரு பேட்சையும் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு பிளாண்டியோடைய பேட்டர் வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம இந்த ப்ராசஸ்க்கெலாம் முன்னாடியே நம்ம சுகர் வந்து டிசால்வ் ஆகுது இல்லை, ஸோ சுகர் டிசால்வ் ஆகுற டைம்லேயே நம்ம ஓவனை வந்து ப்ரீஹீட் பண்ணிடணும். டென் மினிட்ஸ்க்கு ஒன் எயிட்டி டிகிரியில் ப்ரீஹீட் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நமக்கு இந்த ஒர்க்லாம் முடிச்சுட்டு நம்ம டின்னில் ஊற்றிட்டு அதை ஸ்க்யூயர் வச்சு சரி பண்ணிவிட்டு நம்ம ஓவனில் ஏற்றுறதுக்கு கரெக்டாக இருக்கும் டைமு. அதுக்கப்புறம் நான் வந்து பார்ச்மெண்ட் பேப்பர் தான் யூஸ் பண்ணுறேன். ப்ரௌனி தான் நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா ப்ரௌனி ப்ளாண்டி எதுவாக இருந்தாலும் சரி நீங்கள் பார்ச்மெண்ட் பேப்பரே வந்து யூஸ் பண்ணுங்க. அதுதான் வந்து நல்லா ஸ்டிக் ஆகாமல் இருக்குது. பட்டர் பேப்பர்லாம் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா ரொம்ப வந்து ஸ்டிக் ஆகுது. பாதி ப்ரௌனி வந்து நமக்கு அதுலேயே போயிடுற மாதிரி இருக்குது பேப்பர்லேயே. இப்போ நான் வந்து விஸ்கை ரிமூவ் பண்ணி எடுத்துடுறேன். முடிஞ்ச அளவுக்கு ஜீரோ வேஸ்டேஜில் எல்லாமே வந்து க்ளீன் பண்ணிவிட்டு ஸ்பேச்சுலா வச்சு நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கிறேன். இந்த ஸ்டெப்பு கண்டிப்பாக நீங்கள் லாஸ்ட்டில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன்னா நமக்கு மைதா அந்த மில்க் பவுடர்லாம் சேர்த்துருந்தோம்ல, நம்ம ஸ்பேச்சுலா வச்சு மிக்ஸ் பண்ணுறப்போ எல்லாமே ஈவனாக நம்மளுக்கு மிக்ஸ் ஆகி கிடைக்கும். ரொம்பவும் போட்டு மிக்ஸ் பண்ணணும்னு இல்லை. நம்ம சாக்லேட் சேர்த்துட்டோம் அப்படின்னாலே நம்ம ரொம்ப மிக்ஸ் பண்ணாமல் கரெக்டாக படப்படன்னு நம்ம அடுத்தடுத்த வேலையை பார்த்துட்டு கரெக்டாக அதை டின்னில் ஊற்றி நம்ம வந்து ஏற்றிடணும். அப்படி இல்லை அப்படின்னா நமக்கு சாக்லேட் வந்து நம்மளுக்கு அந்த ரூம் டெம்பரேச்சரில் இருக்க இருக்க அது வந்து மறுபடியும் ஹார்டாகிறதுக்கே ட்ரை பண்ணும். ஸோ நம்ம பேட்டர் வந்து கொஞ்சம் திக்காகும். பேட்ரு வந்து திக்காகிறதுக்கு இன்னொரு காரணமும் இருக்குது. நம்ம வந்து இப்போ சம்மர் டைமில் இருக்கோம். ஸோ சம்மர் டைமில் வந்து பேட்ரு வந்து நம்ம லிக்யூடில் இதே போலயே இருக்கும். நான் இப்போ வீடியோவில் காமிச்சிருக்கேன்ல, அது போலே இருக்கும். இதே நீங்கள் இருக்கிற பிளேஸில் வந்து குளிர் டைமாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சாக்லேட்டையே பட்டரையும் மெல்ட் பண்ணி வைக்கிறோம்ல, மெல்ட் பண்ணி வச்ச கொஞ்சம் நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா அது வந்து ரொம்ப திக்கான கன்சிஸ்டன்சிக்கு ஆகிடும். ஸோ அப்படி இருக்கிறப்ப நம்ம பேட்டரும் வந்து திக்காக இருக்கும். அது வந்து பயப்பட தேவையில்லை. நம்ம வந்து எப்பவும் போல தான் நமக்கு பேக் பண்ணி எடுக்கிறப்போ எப்பவும் போல தான் கிடைக்கும். நான் வந்து இதை வந்து செவன் இன்ச்சு டின்னில் வந்து சேர்த்துக்கிறேன். மிக்ஸ் பண்ணி சேர்த்துட்டு ஒன் எயிட்டி டிகிரி செல்சியஸில் தேர்ட்டி மினிட்ஸ் மட்டும் நான் ஓடிஜியில் வச்சு எடுத்துக்கிறேன். இப்போ பிளாண்டி வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம வந்து ஒரு ஸ்கொயர் வச்சு சென்டரில் வந்துட்டு குத்தி பார்க்கலாம். குத்தி பார்க்குறப்போ நமக்கு எதுவுமே ஒட்டாமல் ஸ்டிக்கு வந்து நீட்டாக வரணும். சப் சம்டைம் வந்து பிளாண்டியோடைய அந்த க்ரம்ஸ் மட்டும் ஒட்டிக்கிட்டு வரும். க்ரம்ஸ் வர்றதுனால பிரச்சனை இல்லை. பட் வந்து லிக்யூட் கன்சிஸ்டன்சியில் எதுவுமே நம்மளுக்கு ஒட்டாமல் வரணும். ஹாஃப் கேஜிக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு சிக்ஸ்டீன் பீசஸ் கிட்ட நம்ம பீஸ் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ நான் எடுத்து காட்டுறேன் பாருங்க எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு. இதோடைய வெயிட் பார்த்தீங்கன்னா கரெக்டாக five twenty to five forty gram கிட்ட வரும். நான் வந்து பிளாண்டி எந்த ப்ரைஸ்க்கு கொடுக்குறேன் அப்படின்னா two fifty gram two fifty ருபீஸ்க்கு கொடுக்குறேன். தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ ஷிப்பிங் தான் நான் கொடுத்துட்ருக்கேன்.
உங்கள் ஏரியாவில் சாக்லேட் ரேட்டு, பட்டர் ரேட்லாம் கொஞ்சம் கொஞ்சம் டிஃபர் ஆகும். ஸோ ஸோ அதெல்லாம் நீங்கள் வந்து measurement பண்ணி கால்குலேட் பண்ணி நீங்களும் எந்த ப்ரைஸ்க்கு கொடுக்கணும் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க.
எந்த விதமான ஒளிவு மறைவும் இல்லாமல் நான் வந்து என்னுடைய பிஸ்னஸ்க்கு எப்படி வந்து யூஸ் பண்ணுறேனோ அதே சேம் ப்ராசஸில் தான் உங்களுக்கு நானும் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு எப்படி இருக்குது அப்படின்ட்டு கமெண்ட்லேயும் ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் ஒரு வேளை ப்ரௌனிஸ்லாம் ஆர்டர் பண்ணணும் அப்படின்னாலும் மேலே தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டீட்டெயில்ஸ் எல்லாமே சென்ட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. என்னோடய சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய், அஸ்ஸலாமு அலைக்கும்.